திருமறை நேரம், Bible Hour, presented by the National Bible College. கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.
Welcome to Satellite Bible Classes. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே திருமறை நேர உறவுகளை வான்வழி வேத வகுப்புக்கு அன்போடு வரவேற்கிறேன். ராஜ்யத்தின் குடும்பம், குடும்பத்தை பற்றி, திருமண வாழ்வு, இதை பற்றி பேசும்போது நம்ம எல்லாருக்குமே அது ஒரு பிடித்த, கேட்பதற்கு சுவாரஸ்யமான விஷயமாக தான் இருக்கும். குடும்பஸ்தர்கள் குறிப்பாக அதை மகிழ்ச்சியோடு கேட்பாங்க. தங்களுடைய குடும்ப வாழ்வை அதன் வழியாக எண்ணி பார்ப்பாங்க, சீர்தூக்கி பார்ப்பாங்க. அதில் ஏதாகலும் தங்களை சரி செய்து கொள்ள வேண்டுமானால் இந்த வார்த்தைகள், இந்த தொடர் உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் இதை கற்றுக்கொண்டு வருகிறோம். இப்போ திருமண உடன்படிக்கையின் கீழாக கணவன் மனைவியாக்கப்பட்ட இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஏற்ற துணையும் தேவைகளை சந்திக்கும் துணையுமாக இருக்கணும். இப்போது தனி நபராக ஒரு வாலிபன் சுதந்திரமாக சுயாதீனமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். இருந்தாலும் அவர் குடும்பத்துக்குள்ளே தான் இருந்திருப்பார். அதில் சில கடமைகள், பொறுப்புகள் அவருக்கு இருந்திருக்கும். ஆனாலும் தனக்கு ஒரு திருமண உடன்படிக்கையின் வழியாக இணைந்து வரும் பொறுப்புகள் எதுவும் இல்லாமல் அவர் இருப்பார். தனித்து செயல்படுவார். நேரங்காலெல்லாம் பெருசாக அவர் பார்க்க மாட்டார். பெண் பிள்ளைகள் விஷயத்தில் அப்படி சொல்ல முடியாது. அவர்கள் குடும்பத்தோடு கூட இணைந்து இசைந்து தான் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்க இருக்கணும். திருமண உடன்படிக்கைக்குள் வந்துவிட்ட பிறகு இந்த தனியாக, தனித்துவமாக, தனிமையாக இப்படியெல்லாம் இருந்தார் பார்த்தீங்களா ஒருத்தர், அவர் தன் இணையோடு தன் துணையோடு இசைந்தவராக, அவர்களின் தேவையை அறிந்து அதை போஷிப்பவராக இருக்கணும். இந்த தனித்த வாழ்க்கையை விட்டுறணும். சொல்லுவாங்க சில நேரத்தில் பொறுப்பில்லாத ஒரு கணவன் குடும்பத்துக்கு தேவையானவைகளையெல்லாம் செய்கிற விஷயத்தில் பொறுப்பற்று இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சொல்லுவாங்க, என்னப்பா நீ தனியாளா, இப்போ உனக்கு குடும்பம் ஆகிப்போச்சு, பழைய மாதிரியே நீ இருக்கிற, ரொம்ப லேட்டாக வர்ற, வேலைக்கு போகிற விஷயத்தில் உனக்கு அக்கறை இல்லை, வீட்டுக்கு ஏதாவது எட்டு வந்து கொடுத்தா தானப்பா வீட்டில் சாப்பிட முடியும், இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அப்போ முதல் விஷயம் என்னன்னா, ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருந்து உதவியாக இருக்கணும். நாம் ஒருவர் ஒருவர் நேசிக்கிறோம், அன்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அந்த அன்பு எப்பொழுது பூரணப்படும் தெரியுங்களா? ஒருவருக்கொருவர் உதவிகளை செய்து பொறுப்புகளை நிறைவேற்றும் பொழுதுதான் அது பூரணப்படுகிறது.
வெறுமனே வாயில அன்பா இருக்கேன், நான் ரொம்ப அன்பா இருக்கேன் அப்படின்னு சொல்றது பிரயோஜனம் அல்ல. நமக்கே தெரியும். அந்த அன்பானது அடுத்தவரோட தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும், அவளுக்கு உதவியா இருக்க வேண்டும். அதனால தனிமையா இருக்கும் மனிதன் நல்லது அல்ல அவனோட நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்ற துணையை தேவன் ஏற்படுத்தினார். அதுதான் இந்த திருமண உடன்படிக்கை, குடும்பம் என்பது. அப்போ இந்த தேவைகளை ஒருவருக்கொருவர் அறிந்து, முதல்ல கணவன் மனைவியாக இவர்கள் உணர்ந்து அந்த தேவையை சந்தித்து கொள்ள வேண்டும். மனைவிக்கென்று தேவைகள், கணவனுக்கென்று தேவைகள் இருக்குமா இல்லையா? அதை கடமை என்று ஆவியானவர் சொல்றார். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். புருஷன் தன் மனைவிக்கு, முதல்ல தலை, அந்த புருஷன் அவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யும் பொழுது அவர்கள் தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வதற்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் இதில் முரண்பாடு இருக்கலாம், குறைகள் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவ குடும்பத்துக்குள்ளே ராஜ்யத்தின் குடும்பமாக இருக்கிற நாம் அந்த தேவனுடைய கட்டளையின்படி நடக்கிறோம் என்பதை வாழ்க்கையில் இந்த குடும்ப உறவுகளுக்குள்ளே நிரூபிக்க வேண்டும். அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் தவறான பாடங்களை சில நேரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஊடகங்கள் தவறான விஷயங்களை புனைந்து கதைகளாக்கி நமக்கு காட்டும். இன்றைக்கு நிறைய காட்சிகள் வழியாக அது நம்முடைய இருதயத்துக்குள்ளே பிழைகளாக பதிவாகிறது. அதனால ஒரு கணவன்னா இப்படி இருக்கணும், மனைவின்னா இப்படி இருக்கணும்ன்றத உலகம் என்ன சொல்லி கொடுக்குதோ அதை தான் பதிந்து ஞாபகம் வைத்துக் கொள்வதாக இன்றைய தலைமுறையை நம்ம பார்க்க முடியுது. கிறிஸ்தவர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. தேவனுடைய ஜனம், தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் தேவ குடும்பத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியால் நம்முடைய திருமண உடன்படிக்கையின் அந்த உறவின் தேவைகளை மிக கவனமாக பூர்த்தி செய்ய கவனம், ஜாக்கிரதை வேணும். கடமை என்று சொல்லுகிறார். மனைவிக்கான கடமை, புருஷனுக்கான கடமை. இன்றைக்கு இதை கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, கொஞ்சம் உட்கார்ந்து யோசிங்க. ஒரு மனைவி என் புருஷனுக்கான கடமைகளை நான் செய்கிறேனா, அதெல்லாம் என்னது? ஒரு புருஷன் தன் மனைவிக்கான கடமைகளை செய்கிறேனா, அதெல்லாம் என்ன? உங்கள் மனதில் வரிசைப்படுத்தி பாருங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக இதெல்லாம் சரியாக செய்யறதுக்கு ஏதாவது ஒரு உதவி இருக்கா? நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் இருக்கா? ஏதாவது ஒரு கேட்ஜெட் மாதிரி நம்ம வச்சுக்கலாம், ஒரு ஐடியா இருக்கா? இருக்கு. கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் நிறைந்து அதை நாம் உணர்ந்து அது நம்மை நெருக்கி ஏவும் பட்சத்தில் அது இப்படியெல்லாம் செஞ்சிடும். என்ன? அடுத்தவரோட தேவை, பிறருக்கானவைகளை அது நாடும், அது தியாகம் செய்யும், அது தன்னையே கையளித்து அந்த கடமையை நிறைவேற்றும். இது ஏற்றுக்க முடியுதா இல்லையா? இதான சத்தியம். அப்படியானால் ஒரு கணவன் கிறிஸ்துவின் அன்பில் நிறைந்திருக்க வேண்டும், ஒரு மனைவி கிறிஸ்துவின் அன்பில் நிறைந்திருக்க வேண்டும். அந்த கிறிஸ்துவின் அன்பு தான் சுயநலமற்ற அன்பு, பிறருக்கானதையே நாடும் அன்பு, பிறருக்காக தன்னை கையளிக்கும் அன்பாக இருக்கும். சரி, இந்த தேவைகள்லாம் என்னவா இருக்கும்? சிலவற்றை வகைப்படுத்தி நாம் பார்க்கலாம். சரீர தேவைகள் ஒரு குடும்பத்துக்குள்ளே சந்திக்கப்பட வேண்டும். உணவு, உடை, உறைவிடம், இருப்பிடம், இந்த தேவைகள் அடிப்படை. அதை இந்த இருவரும் இணைந்தவர்களாக செய்து கொள்ள வேண்டும், உதவியாக இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய அடிப்படை தேவைகள்லேயே நமக்கு ஒரு பிரச்சனை, அது மேலேயே ஒருவர் அக்கறையாக இல்லை, அதை பற்றி ஒருத்தர் யோசிக்கவே இல்லைன்னு சொன்னால் அவர் அந்த திருமண உடன்படிக்கைக்கு தன்னை தகுதியற்றவராக்கி கொள்ளுகிறார். பொறுப்பற்ற ஒரு கணவனாக, பொறுப்பற்ற ஒரு மனைவியாக இருந்தால் அந்த உடன்படிக்கை நாம் அவமதிக்கிறோம். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். இன்றைக்கு கணவன் மனைவியாக வாழும் இந்த தலைமுறையினரை நாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா, நல்லா படித்தவங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, இருவரும் நல்ல சம்பாத்தியம் பண்ணுறாங்க. கொஞ்சம் பேராக தான் இருந்தாலும் கூட, இந்த சதவீதம் குறைவாக இருந்தாலும் கூட இவர்களை கவனிக்கணும். ஏன்னா நம்முடைய பிள்ளைகளாகிய இந்த தலைமுறையானது இந்த மாதிரி இடத்துக்கு தான் போகுது. இருவரும் சம்பாதிக்க வேண்டும், அப்போ தான் குடும்பம் நடத்த முடியும். இருவரும் சம்பாதித்து வேலைகள்லாம் செய்து வாழ்ந்தால் அது எப்படி இருக்கும்? அவரவர்களுக்கான ஒரு தனி உரிமை, ப்ரைவசி, அவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு சுதந்திரம், ஃப்ரீடம், இதெல்லாம் கேட்குறாங்க, டிமாண்ட் பண்ணுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு மணி நேரம் நின்று பேசிக்கிறாங்க. பெண் பார்க்கும்போதே, மாப்பிள்ளை பார்க்கும்போதே, இப்படி இருக்கணும், நான் அப்படி இருக்கணும், நீ உன் வழி என் வழின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டோடவே இப்போ திருமண ஒப்பந்தத்துக்குள்ளே இணையும் காலமாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த ஒரு ஆண், கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த ஒரு பெண், இருவரும் ஒருவருக்காக ஒருவர் மற்றவர்களுக்கானதையே இன்னொருவர் தேடுபவதாக இருந்தால் இருவர் தேவைகளும் பூர்த்தியாகும். இவர் அவங்க தேவையை சந்திப்பார், அவங்க இவர் தேவையை சந்திப்பாங்க. இப்போ அந்த குடும்பத்தை ஒருவன் விசாரியாமல், ஒரு புருஷன் விசாரியாமல் அப்படின்னா என்ன? இந்த உணவு, உடை, உறைவிடமாகிய தேவைகளை எல்லாம் சரியாக அவன் சந்திக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? அவன் விசுவாசியிலும் கெட்டவன் என்று எண்ணப்படுவான். அப்போ நலமான வேலை செய்ய வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாத்தியத்திலே அந்த குடும்பத்தின் இந்த தேவைகளை எல்லாம் ஒருவர் சந்திக்க வேண்டும். அந்த குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படும் பொழுது அதை பராமரித்து வளர்த்தெடுக்கும் வேலையை அந்த மனைவி செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் இது உதவியாக செய்யப்பட வேண்டும். இந்த அதிகாரத்தில் 14ஆம் வசனம் பாருங்க, 1 தீமோத்தேயு 5. ஆகையால் இளவயதுள்ள விதவைகள் விவாகம் பண்ணவும் பிள்ளைகளை பெறவும் வீட்டை நடத்தவும் விரோதிக்கிறவன் நிந்திக்கிறதற்கு இடமுண்டாக்காமல் இருக்கவும் வேண்டும் என்று இருக்கிறேன். இதில் ஒரு வார்த்தை மட்டும் நம்ம எடுத்துருவோமே, வீட்டை நடத்தவும். பார்த்தீங்களா? அப்ப இந்த வீட்டை நடத்துதல் என்பது அந்த குடும்ப வளர்ச்சிக்கான ஒரு உதவி, ஒரு வேலை. அது அந்த வீட்டுக்கானதை போஷிக்க வேண்டும். ப்ராவிடன்ஸ், ஒரு ப்ரொவைட் பண்ற ஒரு வேலையை அந்த குடும்ப தலைவன் செய்ய வேண்டும். இந்த உதவி மிக சரியாக நடக்கணும். சரீர தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். தீத்து 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படிகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் அம்மாவோ மாமியாரோ சொந்த பந்தத்தில் இருக்கிறவர்களோ கிறிஸ்துவுக்குள் அவர்கள் இருந்து, அப்படி இல்லை என்றாலும் கூட நல்ல ஆலோசனைகளை அவர்கள் சொல்லுவாங்க. அதில் என்ன? வீட்டிலே தரித்து பிள்ளைகளை பராமரித்து வளர்த்து அந்த வீட்டின் காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக ஒரு சோஷியல் நீடுன்னு சொல்லுவாங்க, சமூகத்தின் தேவைகள். இப்போ ஒரு குடும்பம்னா நம்ம ஒரு தீவில் போயிட்டு ஒரு சின்ன வீடு கட்டி அது உள்ள நம்ம தனியாக வாழ போகிறதில்ல. திருமணம்னாலே அது நடக்கும்போது இரண்டு வெவ்வேறு குடும்பங்கள் இணைகிறது, அந்த குடும்பங்களின் உறவுகள் இணைகிறது. அப்போ பாருங்களேன், அந்த தனிநபராக ரெண்டு பேர் இணைவதில் ரெண்டு சமூக மக்கள் இணைகிறாங்க. அப்போது அந்த சமூக மக்களோட உறவை பாராட்டுவது, அதன் தேவைகளை சந்திப்பது, உரிய கனம் செலுத்துவது, அந்த இடத்துல இந்த திருமண வாழ்க்கைக்கு பாதகமில்லாதபடிக்கு அந்த சமூகத்தின் தேவைகளை, பங்காளி இல்லையா, கொண்டோம் கொடுத்தோம் அப்படின்ற அந்த உறவுகளை எல்லாம் ஒரு மரியாதையோடு நம்ம நடத்தி செல்லணுமா இல்லையா? அந்த பொறுப்பும் இருக்கே. யாரும் வேணாம், நம்ம ரெண்டு பேர் மட்டும், நமக்கான குழந்தைகள் பிறந்த அவங்க மட்டும் அப்படின்னு ஒருத்தர் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தாங்கன்னா அவங்க நிம்மதியற்றவர்களாக இருப்பார்கள்.
அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உதவியற்றவர்களாக போவார்கள். வாழ்க்கையை வெறுத்து அவர்கள் வாழ்வார்கள். அப்ப ஒரு சமூக தேவையும் இருக்கிறது, அதையும் மனதில் வைத்துக்கொண்டு நடக்கணும். ஒரு தோழமை, நட்புறவு, உறவுகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது தேவைப்படும் பொழுதெல்லாம் இதெல்லாம் அவசியமாக இருக்கிறதே. மூன்றாவது, உணர்வு தேவைகள், எமோஷனல் நீட்ஸ். இது ரொம்ப முக்கியம். இங்கே தான் பல குடும்பங்கள் கணவன் மனைவி உறவுகளுக்கு நடுவில் மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. இந்த காலத்தில் அதிகமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, செல்போனை ஆளுக்கு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அவர்கள் ஒரு தனி உலகத்தில் வாழ்வதை போல இன்னைக்கு போயிடுறாங்க. அவர்கள் ஒரு தனித்து தங்களை பிரித்து கொண்டு ஒரே வீட்டுக்குள்ளேயே அப்படி வாழ்றதை நம்ம பார்க்குறோம். ரொம்ப வேதனைக்குரியது. என்ன நோக்கத்துக்காக திருமண உறவு, உடன்படிக்கை, குடும்பம், பிள்ளைகள் என்று தேவன் ஏற்படுத்தினாரோ, அனுமதித்தாரோ, அந்த நோக்கத்தோட நன்மைகளை அனுபவிக்க முடியாமல் வாழ முடியாமல் இருக்கும் குடும்பங்கள் இன்னைக்கு பெருகிவிட்டது. அடிப்படையில் அன்பு இருவருக்குமான தேவை. ஆனால் இன்னும் கொஞ்சம் அதை பகுத்து கவனிச்சோம்னா, ஒரு புருஷன் என்பவனுக்கு மனைவியானவர் மதிக்க வேண்டும், உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். அப்போ எல்லாவற்றிலும் ஒரு புருஷன் என்பவன் மதிப்பை, மரியாதையை தேடுவான். அதான் அவனோட தேவை. இங்கே மனைவியை பார்த்தா அந்த பெண்மணிக்கு அன்பு தேவை, நேசம் தேவை. எந்த விதத்தில் பார்த்தாலும் அவங்களுக்கு அதுதான் தேவை. அதை பல வகையில் எதிர்பார்ப்பாங்க, அதை பல வகையில் அதை பூர்த்தி செய்ய வேண்டும். சமூக தேவைக்குள்ளேயும், சரீர தேவைக்குள்ளேயும், உணர்வு தேவைக்குள்ளேயும், ஆவிக்குரிய தேவைக்குள்ளேயும் அன்பு என்பது அங்கே ரொம்ப முக்கியமான பொருளாக இருக்கும். இங்கே மதிப்பு என்பது முக்கியமான பொருளாக இருக்கும். இதை எந்த கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு தங்கள் வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம், சமாதானம், அந்த பிள்ளைகள் நன்றாக வளர்ந்து தேவ சந்ததியாக வாழ்வார்கள். வேணா இதை சவாலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த உணர்வு தேவையில் பாராட்டுதல், உரிய கனத்தை உரிய நேரத்தில் செலுத்துதல் எல்லாமே இருக்கு. அது இரு சாராருமே, கணவன் மனைவி இருவருமே அதை ஒருவருக்கொருவர் செய்து கொள்ள வேண்டும். கணவன் தன் மனைவி தன் குடும்பத்தை போஷிப்பது, அதுக்கான ஒரு நன்றி அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கணும். மனைவி அந்த கணவனை பராமரித்து பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது, அதுக்கான கனம், அதுக்கான மதிப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். பாருங்க, நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் அந்த குடும்பத்துக்குள்ளே மிக சரியாக தேவைகள் பூர்த்தி ஆகிற பட்சத்தில் எப்படி பாராட்டுறாங்கன்னு பாருங்க. நீதிமொழிகள் 31, 28. அவன் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். பிள்ளைகள் பாக்கியவதி, ஆசீர்வதிக்கப்பட்ட தாயார் அப்படின்றாங்க. கணவன் புகழுகிறான், நீ மேலானவள் என்று புகழுகிறான். அப்ப உரிய பாராட்டு, பாராட்டத்தகுந்த நடக்கை, உதவி, தன் கடமை செய்வது இருக்கணும். ரெண்டு பேருக்குமே தான் இருக்கணும். கொஞ்சம் யோசிங்க, நம்ம எதை தவறு விடுகிறோம், எதை ஓடி ஓடி சேகரிக்கிறோம், எதை இந்த பக்கம் இழந்து கொண்டிருக்கிறோம் இன்னொரு பக்கமாக இன்றைக்கு நின்று கவனிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ பெண்மணியானவள் ஒரு தன்னலமற்ற நிபந்தனையற்ற அன்பை எதிர்பார்க்கிறார்கள். ஒரு ஆண், ஒரு புருஷன் என்பவன் தன்னலமற்ற அன்பினாலே உரிய மரியாதையை அவர் எப்பொழுதும் எதிர்பார்க்கிறான். இந்த உணர்வு தேவையை பூர்த்தி செய்துவிட்டால் அங்கே சண்டை, சச்சரவு, பிணக்கு, பிரிவுக்கு இடமே இல்லை. இப்போ பாருங்களேன், புருஷன் அன்பா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த அன்பினாலே தேவைகளை சந்திப்பார், போஷிப்பார், தன் ஜீவனை கொடுக்கும் அளவுக்கு இருக்கும் பொழுது எதையும் கொடுப்பார். இந்த இடத்துல உரிய கனத்தை எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல அந்த மரியாதை என்பதில் கீழ்ப்படிதல் நிச்சயம் இருக்கிறது. ரெண்டுமே இணைந்த ஒன்று, அது தனித்தனியாக பிரிக்க முடியாது. நல்லா மரியாதை வச்சுருக்கேன், கீழ்ப்படுகிற விஷயத்தில் நான் கொஞ்சம் வித்தியாசம்தான் அப்படின்னா தப்பாக போயிடும். எல்லாத்துக்கெல்லாம் என்னால் கீழ்ப்படிய முடியாது, ஆனால் அவருக்குரிய ரெஸ்பெக்டை நான் கொடுத்துருவேன்வாங்க. இது தப்பு, இது முரண்பாடு. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல எப்படி கீழ்ப்படிவோம்? யாருக்கு கீழ்ப்படிவோம்? யார் மீது நாம் கனத்தை வைத்திருக்கிறோமோ, மரியாதை வைத்திருக்கிறோமோ அவர்களுக்கு நிபந்தனை இல்லாமல் கீழ்ப்படிவோமா இல்லையா? அதுபோல அந்த புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இப்படி இருந்துவிட்டால் அந்த குடும்பம் சமாதானமும் மகிழ்ச்சியுமாக இருக்கும். அது ராஜ்யத்தின் குடும்பம் அது. சரி, அடுத்த தேவை ஆவிக்குரிய தேவை. இந்த ஆவிக்குரிய தேவையானது ஜெபத்தினாலும் வேத வாசிப்பினாலும், முக்கியமாக ஒரு குடும்ப தலைவன் அந்த குடும்பத்தை, மனைவி பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தையை போதித்து நடத்துகிறவனாயும் இருக்கணும். அப்பதான் அந்த குடும்பத்தோட ஆவிக்குரிய தேவை சந்திக்கப்படும். வேலைக்கு போறாரு, சம்பாதிக்கிறாரு, பணத்தை கொண்டு வராரு, பொருளை கொண்டு வராரு, இவர்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கிறார். இது சரீர தேவை. ஆவிக்குரிய தேவைன்னா தன்னை கர்த்தருடைய வசனத்தினாலே வளர்த்து கொண்டு, அறிவு பெற்றுக்கொண்டு, போதக சமர்த்தனாக எப்பவுமே ஒரே நாளில் அப்படி ஆயிட முடியாது. ஆனால் அப்படித்தான் அந்த குடும்பத்தின் ஆவிக்குரிய தேவையையும் சந்தித்தாக வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பு, கவனம், அதற்கான முயற்சி அந்த குடும்ப தலைவனுக்கு தேவை. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7 முதல், அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாக இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடே அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். இதுவரைக்கும் படித்ததெல்லாம் மொத்தமாக இந்த வசனத்துக்குள்ளே பார்க்குற மாதிரி இருக்கு. பாருங்க, புருஷர்களே, மனைவியானவள் பலவீனமான பாண்டமாக இருக்கிறபடியால் அவர்களோடு கூட நீங்களும் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும். அது வரைக்கும் போகணும். அதனால உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு, அந்த ஆவிக்குரிய செயல்பாட்டுக்கு ஏன் தடை வரும்? இந்த குடும்பத்தை போஷிக்கிறதுல தவறு செய்தால், அதில் நாம் சரியாக செய்யாவிட்டால் பிரச்சனை வரும், கேட்பாங்க, சண்டை வரும், மனக்கஷ்டம் வரும். எப்படி ஒருவர் ஒருவர் ஒரு மனதோடு கூட ஜெபிக்க முடியும்? தடை. சமூக தேவை சந்திக்காத பொழுது தடை, உணர்வு தேவை சந்திக்காத பொழுது தடை. இப்படி தான் தடைகள் வருமா? அப்போ நம்முடைய நோக்கம் என்ன? இருவரும் சேர்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போகிறோம் என்பதனாலே விவேகமாக முன்கூட்டி நாம் இதை செய்தால் இப்படி போய் முடியுமே, நாம் இப்படி செய்யலாமா வேணாமா அப்படின்னு விவேகமாக சிந்தித்து நீங்கள் நடவுங்கள். பாருங்க, இந்த சரீர தேவைகளும் ஆவிக்குரிய தேவைகளும் எந்த விதத்திலையும் குறைபடாமல் பார்த்துக்கணுன்றார். ஒன்று குறைந்தால் இன்னொன்று பாதிக்கும், இன்னொன்று குறைந்தால் அது அடுத்ததையும் பாதிக்கும். இரண்டுமே சமமாக ரெண்டு தண்டவாளம் மாதிரி கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த ரயில் சரியாக ஓடும், இந்த குடும்பம் சரியாக நடக்கும். ரட்சிப்பின் விஷயத்தில் இருவரோட ரட்சிப்பு சரியாக, தேவனை தொழுது கொள்கிற விஷயத்தில், சபை கூடி வருகிறதுல கணவன் மனைவியாக சரியா இருந்தாதான் பிள்ளைகளை சரியாக நம்ம வழி நடத்தவே முடியும். ஆளுக்கு ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு விசுவாசத்தில் போய் கொண்டிருந்தால் என்ன ஆகும்? இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. ஆளுக்கு வெவ்வேறு சபைகளிலே நீங்கள் போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், வேலைக்கு நீங்கள் ஒரு இடம் நாங்கள் ஒரு இடம்னாக்கா போயிட்டு வரோமா இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு சபை கூடுகிற விஷயத்தில், ஆவிக்குரிய விஷயத்தில் அங்கே அந்நிய நுகத்தில் அவிசுவாசியோட பிணைக்கப்பட்டதுனாலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களாலே ஆவிக்குரிய தேவையை அந்த குடும்பத்தில் பூர்த்தி செய்து விடவே முடியாது. சரீர தேவையை ரொம்ப பெஸ்ட்டாக கூட பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க நல்ல சம்பாத்தியத்தில் இருப்பாங்க, இருவரும் கூட சம்பாதிப்பார்கள். அதில் அவர்கள் எல்லாம் இசைந்து ரொம்ப கரெக்டாக போவாங்க, பிரச்சனையே வராது, பிரச்சனை வச்சுக்கவும் மாட்டாங்க சரீரத்தின் தேவைகள் பூர்த்தி செய்கிற விஷயத்தில். ஆனால் ஆவிக்குரிய தேவையை பூர்த்தி செய்வதை அவர்கள் ரெண்டாம் பட்சமாக வச்சதுனால அதில் கவனமாக இருக்க மாட்டாங்க. இது என்ன ஆகும்னா சரீர வாழ்க்கையும் ஒரு நாள் பாதிக்கும்.
சரீர வாழ்க்கையை அவர்கள் சமாதானமாக அமைதலாக வாழ முடியாமல் போயிடும். ஆக இந்த ஒரு எச்சரிக்கை நமக்கு தேவை. தேவன் தம்முடைய வார்த்தைக்குள்ளே இதை நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். தடை வராதபடிக்கு நீங்கள் கவனமாக இருங்கள். உபவாசம் அதில் கவனமாக இருங்க, ஜபம் கவனமாக இருங்க. வேத வசனங்களை எடுத்து அந்த குடும்பத்தில் நீங்கள் போதித்து நடத்துகிறவராக இருக்க வேண்டும். ஒரு குடும்ப தலைவன் இந்த அளவுக்கு தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்ப எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வதிலே கவனமாக இருக்கணுமா இல்லையா? சரீர தேவைகளும் சரி, ஆவிக்குரிய தேவைகளும் சரி. 1 கொரிந்தியர் 7:3 முதல், புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. உபவாசத்துக்கும் ஜெபத்துக்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தால் அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டிவிடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள். அதாவது சரீர பிரகாரமான வாழ்க்கை தனி, ஆவிக்குரிய வாழ்க்கை தனி அப்படின்னு நினைச்சோம்னா தப்பாயிடும். இந்த சரீரப்பிரகாரமான வாழ்க்கையின் பலம் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் சரியாக செய்வதற்கு சரீர வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தான் ஒருவருக்கொருவர் திருமண உடன்படிக்கையின் கீழாக அவரவர் கடமையை சரியாக செய்து அவரவருக்கான தேவைகளை சந்திக்கிற விஷயத்திலே கவனமாக இருக்கணும். இதை பிள்ளைகள் பார்த்து அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் அதிலே கவனமாக வாழ்வார்கள். அப்போ அந்த தேவ குடும்பம் தேவ சந்ததியாக சரியாக வாழும். சாத்தான் சோதிப்பான், அந்த சோதனைக்கு இடங்கொடாதபடிக்கு நீங்கள் கவனமாக வாழுங்கன்றார். நல்ல வார்த்தைகளை, சத்தியத்தை நாம் குடும்பமாக பல ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட இப்பொழுது சிலவற்றை சரி செய்ய வேண்டுமே, இதில் நான் இன்னும் தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டுமே தோணியிருக்குமா இல்லையா? ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, உம்முடைய அற்புதமான வார்த்தையின் ஞானம் இன்றைக்கு எங்களோடு பேசப்பட்டிருக்கிறது. இதோ நாங்கள் அதை கவனித்திருக்கிறோம். அதன் மூலமாக நாங்கள் உணர்கிறோம். எங்களுக்கு சுட்டிக்காட்டினீர். எங்கள் இருதயத்துக்குள்ளே வந்து இதோ இதை கவனிக்க வேண்டுமே, நான் அஜாக்கிரதையாக இருக்கிறேனே, இந்த குறையை நீங்க வேண்டுமே என்று யோசிக்க உம்முடைய வார்த்தை எங்களை சந்தித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேட்ட உம்முடைய மக்களை, உணர்ந்த உம்முடைய மக்களை ஆசீர்வதியும். உமக்கு பிரியமாக மட்டுமே வாழ எங்களை நடத்துவீராக. எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஒரு தாலந்தோ ரெண்டு தாலந்தோ ஐந்து தாலந்தோ உபயோகித்தோர், சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? எல்லா ஜாதியார், எல்லா கோத்திரம், எல்லா மொழியும் பேசும் மக்களாம் சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர்போராட்டம் செய்து முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? காடுமேடு கடந்து சென்று கர்த்தர் அன்பை பகிர்ந்தவர்கள், யாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், 58 சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை 600082. செல்போன் 93855 00882.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?